பங்களாதேஷிலே தற்போது இடைக்கால அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட நாட்டிலே அமைதியற்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. உலக நாடுகள் வலியுறுத்துகின்றன பங்களாதேஷில் அமைதியான ஒரு நிலைமை ஏற்பட வேண்டும் என்று. தற்போது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய வேறு மதத்தினர், குறிப்பாக இந்து மதத்தினர் அதிகமாக தாக்கப்படும் செய்திகள் அதிகமாக பதிவாகி வருகின்றன. bangladesh நாட்டின் சுதந்திர தியாகிகளினுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற கல்வி மற்றும் இட ஒதுக்கீடு உள்ளிட்ட பல விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவற்றை நிறுத்த வேண்டும் என கோரி பங்களாதேஷின் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த போராட்டம் வன்முறையாக மாறியிருந்தது. அரசியல் தரப்பினர் பதவி விலக வேண்டும் என்ற வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. அதற்கமைய பங்களாதேஷின் பிரதமராக இருந்த sheikhasina பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். அதற்கு பின்னராக ஒரு இடைக்கால அரசாங்கத்தினுடைய தலைவராக அமைதிக்கான நோபல் பரிசை வென்ற பேராசிரியர் mohammedyunus நியமிக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையில் அவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிலையில் உலக நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பங்களாதேஷில் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும், அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இருந்தாலும் கூட தற்போது முன்னாள் பிரதமரினுடைய பதவி விலகலை தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் சற்று அதிகரித்து காணப்படுகின்றன. குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய வேறு மதத்தினர், இந்து மதத்தினர் அதிகமாக தாக்கப்படும் காணொலிகள் வெளியாகி வருகின்றன. இதனை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது. பங்களாதேஷினுடைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிலர் இந்து மதத்தை சார்ந்தவர்களை தாக்குகின்றார்கள். இதில் நாற்பதுக்கும் அதிகமானோர் காயத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் ஒரு ஆசிரியை கொல்லப்பட்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. குறிப்பாக பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு தாக்குதல் சம்பவங்கள் பதிவாவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது காணொலிகளினூடாக. இந்த நிலைமையை உலக நாடுகள் மற்றும் சர்வதேச ஊடகங்கள் பல கண்டு கொள்ளாமல் இருப்பது ஏன்?